முட்டை ஓட்டையும் வெங்காயத்தோலையும் வச்சு என்ன பண்ணுறதுதானே பார்க்குறீங்க. நம்ம குட்டி கார்டனிங்காக தாங்க நான் ரெடி பண்ணுறேன். கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கு மேலே இது எல்லாமே எடுத்து வச்சு நான் யூஸ் பண்ணுவேன். மந்த்லி மந்த்லி இந்த மாதிரி பண்ணுவேன். ஸோ முட்டை ஓடை தனியாக எடுத்துட்டு அதையே இந்த மாதிரி அரைச்சிட்டிங்க அப்படின்னா பவுட்ரு ஃபார்ம் ஆயிரும். நிறையா பேர் இது ஒரு பிஸ்னஸாகவே பண்ணுறாங்க. ஸோ இந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கலாம். இது மட்டும் இல்லாமல் வெங்காயத்தோல் எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, நம்ம டெய்லியும் சமையலுக்கு வெங்காயம் யூஸ் பண்ணுவோம். அந்த தோல் எடுத்து வச்சு அதில் கொஞ்சம் தண்ணி சேர்த்து அரைச்சோன்னா நல்லா அரைஞ்சிரும். ஸோ இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி கருப்பான பழம்லாம் நம்ம தூக்கி தான் போடுவோம். அந்த பழத்தை நீங்கள் அரைச்சும் நம்ம செடிக்கு ஊற்றலாம். இது மட்டும் இல்லாமல் நீங்கள் டெய்லியுமே அரிசி கழிகிற தண்ணி, பருப்பு தண்ணி எல்லாமே நீங்கள் தாராளமாக செடிக்கு ஊற்றினீங்கன்னா அவ்வளோ நல்லதுங்க. செடிக்கும் சரி, நல்லா செடி தழைஞ்சு வரும். ஸோ இது எப்போவுமே பார்த்தீங்கன்னா நான் இந்த மாதிரி எடுத்து வச்சு யூஸ் பண்ணுவேன். இல்லைன்னா நீங்கள் ஒரு ஃபாஸ்ட் ஃபுட் ஷாப்க்கெல்லாம் போனீங்கன்னா அங்கே முட்டைத்தோலை தூக்கி தான் போடுவாங்க. அதை நீங்கள் வாங்கிட்டு வந்து கூட நீங்கள் தாராளமாக போடலாம். ஸோ இந்த மாதிரி நல்லா தண்ணி கலந்து செடிக்கு ஊற்றுனீங்க அப்படின்னா அதுக்கு ரொம்ப நல்லா ஹெல்த்தியாக இருக்கும், நல்லதும் கூட. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா கார்டனிங் வச்சுருக்கவங்களுக்கு ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் இதுதான் வந்து ரெகுலராக நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். நீங்கள் மந்த்லி ஒன்ஸ் தான் போடணுன்னு கிடையாதுங்க. நீங்கள் ஒரு வாரத்துக்கு ஒருக்கா கூட எடுத்து வச்சு போடலாம். ஸோ அது மட்டும் இல்லாமல் அன்னன்னைக்கு நீங்கள் அரிசி கழிகிற தண்ணியை டெய்லியுமே ஊற்றி பாருங்களேன், உங்களுக்கே நல்லா டிஃப்ரென்ஸ் தெரியும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். அடுத்தடுத்து நம்ம கார்டனிங் அப்டேட்ஸ் எல்லாம் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். ஸோ நீங்களும் இந்த மாதிரி கார்டனிங் உங்களுக்கு பிடிக்கும், நீங்கள் வச்சுருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.